வணக்கம். நேற்று வந்து இந்த போர்டு அசம்பிள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட அவுட்புட் வந்து ச வீடியோக்குள்ளே கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து T D A seven three double eight already உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஐசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் ஹீட் சிங்க்கு ஹீட் சிங்க் வந்து தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஹீட் சிங்க் வந்து கண்டிப்பாக பெருசாக கொடுக்கணும். நான் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஃபெதர் உள்ள இருக்க மாதிரி போட்டிருப்பேன். அதே வந்து இதுக்கு தாங்கலை, அவ்வளோ ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனால என்னாச்சுன்னா ஐசி ஆஃப் ஆகிட்டு ஆஃப் ஆகிடுச்சு. திருப்பி ஆன் ஆகிறதுக்கு ஃபுல்லாக கூலிங் ஆன அப்புறம் தான் திருப்பி ஐசி ஆன் ஆச்சு. இதுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து டுவெல் வால்ட் சப்ளை மட்டும் கொடுங்க, அதுக்கு மேலே கொடுக்காதீங்க. Twelve volt five amp supply கொடுங்க. ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வரும். டுவெல் வால்ட்னா டேரெக்டாக டுவெல் வால்ட் வர வேணாம். உங்கள்கிட்ட எஸ்எம்பிஎஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா eleven point nine eleven point ten அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு போர்டும் வந்து டேமேஜ் ஆகாது உங்களுக்கு. இந்த பாக்ஸ் கெப்பாசிட்டர் நான் சொல்லியிருந்த மாதிரி தான், இது வந்து அறுபத்தி மூணு வோல்ட்டு கெப்பாசிட்டர். இது one zero four zero capacitor. இது வந்து இதெல்லாம் எங்கே வாங்கியிருக்கேன், ஸோ இது எங்கெங்கே கிடைக்கும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஆக்சுவலி நான் வந்து இந்த போர்டில் சில ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. பட் உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் காட்டல என்ன ஆல்ட்ரேஷன் நான் சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு ஒயர், ஒரு காப்பர் கம் லைன் கொடுத்துருக்கேன். அந்த காப்பர் லைன் எது கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து காமன் லைன், அதாவது எர்த்துக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து தனியாக ஒரு லைன் போட்டிருக்காங்க. ஸோ எர்த்துக்கான லைனை வந்து நான் தனியாக கொடுத்துருக்கேன். நெகட்டிவ் லைன், ஸோ நெகட்டிவ் லைனுக்கு தனியாக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஜம்பர் ஒயர் போட்டிருக்கேன். இந்த ஒயர் எதுக்காக போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கெப்பாசிட்டர்லேருந்து போர்டுக்கு வந்து ப்ளஸ் பவர் போகிறதுக்கான லைன் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து நம்ம ஜம்பர் ஒயர் போடலாம், இல்லைன்னா ஒரு நார்மல் டயோடு ஒரு ஃபைவ் ஆம்ஸ் இல்லை த்ரீ ஆம்ஸ் டயோடு யூஸ் பண்ணலாம். ஸோ எதுக்கு டயோடு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, டயோடு யூஸ் பண்ணால் சப்போஸ் வோல்டேஜ் அதிகமாக வருதுனாக்கா அந்த போர்டும் ஐசி வந்து டேமேஜ் ஆகாது, நம்மளுக்கு இதிலே வந்து ஸ்டாப் ஆயிரும். மோஸ்ட்லி போனாக்கா இந்த மாதிரி ரெகுலேட்டர் அந்த மாதிரி, இப்போ ரெகுலேட்டர் யூஸ் பண்ணக்குள்ள ரெகுலேட்டர் வோல்டேஜ் வந்துச்சுனாக்கா அது அதிகபட்சம் டுவெல் டு ஃபிஃப்டீன் வோல்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் இந்த ரெகுலேட்டர். பட் இது வந்து போர்டு டுவெல் வோல்ட் சப்ளை மட்டும்தான். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் கொடுக்கலாம். பட் வந்து டுவெல் வால்ட் ஃபைவ் ஆம்புங்கிறது ஒரு நார்மலான வேல்யூ தான். ஸோ சொன்ன மாதிரி ஹீட் சிங்க் வந்து நல்லா தான் கொடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆக்சுவலி இப்போ இந்த வீடியோ வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்லாம் வந்து வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுப்பேன். நிறைய பேர் லோ வாய்ஸ் லோ வாய்ஸ்ன்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ ஹீட் சிங்க் வந்து கம்பல்சரி பெருசாக கொடுங்க. பெருசாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐசி வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து கொஞ்சம் கூட ஹம்மிங் வரல. ஸோ ஹம்மிங்கிறது சுத்தமாக இல்லை. ஓகேங்களா? ஸோ மெயினாக அதுதான். இப்போ ஓகே, ஆக்சுவலி நம்ம வந்து ப்ராடக்ட் எங்கெங்கே வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெப்சைட் தான் எலக்ட்ரான் காம்போனன்ட்ஸ். பட் இதுலேருந்து ப்ராடக்ட் வாங்கி அன்பாக்சிங் வீடியோ நான் போடலை. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக திருப்பி நான் ஆர்டர் பண்ணுவேன். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் நான் மோஸ்ட்லி ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம T D A seven three eight T D A seven three double eight இதில் போட்டனால நம்மளுக்கு வந்து ஐசி வந்துடும். இதோட விலை தொண்ணூத்தொன்பது ரூபா தான். நான் தொண்ணூறுரூவா சொன்னால் கரெக்ட் இல்லை, தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான். நாற்பத்தொன்று வால்ட்டு அவுட்புட் கொடுக்கக்கூடிய நாலு அவுட்புட்டு. ஓகேங்களா? இது நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு த்ரீ டேஸில் வந்துடும். இவங்களும் பெங்களூர் ஐ மீன் கர்நாடகாவில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உடனே வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஒரு மூணு நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். இதில் உங்களுக்கு பிசிபி போர்டு எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வெப்சைட் தான் அது. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பைசரில் வந்து நானூற்றி எழுபத்தி நாலு ஜி கெப்பாசிட்டர், செராமிக் கெப்பாசிட்டர் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம அதில் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொன்றும் வேறு வேறு வெப்சைட் தான். மொத்தம் மூணு விதமான வெப்சைட்டில் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். ஒன்று எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ், ஒன்று அப்புறம் எலக்ட்ரோபை, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக் ஸ்பேசஸ். ஸோ இதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஒரு வெப்சைட்டு. நான் யூஸ் பண்ண பாக்ஸ் கெப்பாசிட்டர் இந்த வெப்சைட் தான். நம்ம கொடுக்குற வேல்யூ போட்டோன்னா அதுக்கேற்ற மாதிரி வேல்யூ வரும். ஓகேங்களா? இப்போ நார்மலாக சர்ச் பண்ணக்குள்ள இந்த வேல்யூவில் வந்திருக்கு ஹண்ட்ரட் வாட்ஸில். சிக்ஸ்டி த்ரீ what போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணோம்னா அது ரிலேட்டடாக வரும். இதோட விலை பதினஞ்சு ரூபா தான் நாலு பீஸ். ஸோ மோஸ்ட்லி ஒரு மூணே மூணு வெப்சைட்டில் எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு லிங்க் தான், கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆடியோ இன்புட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக நம்ம எப்படி கொடுக்குறோம்னாக்கா லெஃப்ட் ரைட் கொடுத்துட்டு அந்த கிரவுண்டை வந்து கெப்பாசிட்டரோட மைனஸில் கொடுத்துடணும். நம்ம போர்டில் லைன் கொடுத்துருப்பாங்க மைனஸ்ன்ட்டு, அது மாதிரி கொடுக்காம நம்ம கெப்பாசிட்டரோட மைனஸில் வந்து அந்த கிரவுண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த humming sound வரவே வராது. கிரவுண்ட் வந்து கரெக்டாக இருக்கும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. நான் அப்படி தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் இந்த போர்டில். இதுக்கு வந்து நார்மல் ஒரு ஐப்ளே யூஎஸ்பி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோ இதுவும் நம்ம ஆன்லைனில் வாங்குறது தான். ஓகேங்களா? ஸோ அது ஆல்ரெடி நான் வந்து என்ன பண்ணேன்னா போர்டில் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். ஒயர்லேருந்து இதுக்கு வந்து இன்புட் வால்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வால்ட் ஃபைவ் ஆம்ப், நான் சொன்ன மாதிரி லெவன் வால்ட் அந்த மாதிரி வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகமாக கொடுக்காதீங்க. டுவெல் வால்ட் எக்ஸாக்டாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். செட் ஆன் ஆகிடுச்சு. நமக்கு கரெக்டாக அந்த ஃபைவ் வோல்ட் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்து கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணாங்க நம்மளுக்கு வந்து வந்துடுது. லெஃப்ட் சைடில் இருக்க ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னாக்கா அறுபது வாட்டு நாலு ஓம் ஸ்பீக்கர். ரைட் சைடில் இருக்க வந்து நாலு ஓம்ஸ் பதினஞ்சு what speaker. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. எக்ஸ்ட்ராவாக நம்ம போடல. நாற்பத்தொரு what output கொடுக்கும். பட் என்கிட்ட அந்த ஸ்பீக்கரை வச்சு நான் செக் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்பீ எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
F M mode. Play by U S B drive.
ஸோ அவுட்புட் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கூட ஹம்மிங் வரல. அஞ்சு ஹம்மிங் வைஸ் ஜீரோ, கொஞ்சம் கூட ஹம்மிங் வரல. ஸோ அந்தளவுக்கு பக்காவாக இருக்குது.
இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பேராய் முன்பே முன்பே. தென்றல் நீதானா இன்னும்.
ஸோ மைக்கில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி கேட்கக்குள்ளார இந்த மாதிரி லைட்டாக கரகரன்னு இருக்கும். பட் நான் கேட்ட வரைக்கும் குவாலிட்டி செம்மையாக இருந்துச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக ஒரு ஆம்பிளிஃபயர் செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம கையில் கடையில் போய் வாங்கிட்டு அதுக்கு விலை அதிகமாக இருக்கும். அந்த இதெல்லாம் வாங்கி நம்மளே செய்கிறோம் அப்படின்னாக்கா அதில் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ அந்த ஹாப்பினஸ்க்காக தான் நான் அந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கிவ்அவே சம்மந்தப்பட்ட கேட்டிருந்தீங்க, நான் கண்டிப்பாக இந்த வாட்டி கிவ்அவே டீட்டெயில்ஸ் கொடுப்பேன். ஒரு சூப்பரான ப்ராடக்ட் கையில் இருக்குது. ஸோ அதுதான் கிவ்அவே கொடுக்க போகிறேன். ஸோ என்றைக்கு கொடுக்குறேன் எல்லா டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த வர வீடியோலேருந்து நான் கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, பார்க்குறீங்க பட் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணக்குள்ள தான் அது எப்படி எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்னு எனக்கு தெரியும். முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்.